என்னம்மா பண்றீங்க?
கபோர்டை க்ளீன் பண்ணலான்னு வந்தேன். பெருக்கி விட்டுட்டு இந்த அகலில் கழுவுன அகல், கழுவாத அகல் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். தனித்தனியாக எடுத்து வைக்கலாம்ல. இந்த இந்த அகலெல்லாம் என்ன பண்ணுறேன், சுடு தண்ணி ஊற்றி விம் ஜெல்லு போட்டு இதெல்லாம் அலசுனா அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகும்.
ம்.
நல்லா சூடாக அதில் காய்ச்சி ஊற்றுனா போயிடும்.
ம், சரி சரி, இது எப்போ முடியும்? டைமிங் என்ன?
இதை முடிக்கிறது தான் டைமிங்கு. வேணாடா வேணாடான்னு சொன்னேன், சொன்னா கேட்கவே இல்லை அந்த பையன். வாங்குங்கம்மா நல்லா இருக்குமா அழகாக இருக்குமான்னு சொல்லி இது உள்ளே வச்சு ஊதுவத்தி வச்சு இதில் சொருவி இப்படி வச்சோம்னா அது சைடாக சாஞ்சு அணைஞ்சு போகுது, எரியவே மாட்டுது. அப்புறம் எதுக்கு இது தேவையில்லாத? இது இரநூறுபா. இப்போ இது உள்ள தூங்குது. இது எட்டியம்மா கோவிலில் பால் குடம் எடுக்கும்போது கொடுத்தது. இந்த மாதிரி இன்னும் நாலு சொம்பு இருக்குது. ஒரு சொம்பு வந்து விஷால்கிட்ட கொடுத்துட்டேன். இது வந்து சத்யநாராயண பூஜை பண்ணுறதுக்கு கலசம் வைக்கணும்னு சொல்லிட்டு அப்போ வாங்கினது. வரலட்சுமி நோம்புக்கு பூஜைக்கு நான் போகும்போது வாங்கினது, கோவிலில் வாங்குறது, நம்ம வீட்டில் வாங்கினது. நம்ம வீட்டில் வாங்கினது கரெக்டாக அஞ்சு ஏழு ஒம்பது அப்படி தான் வாங்குவேன். கரெக்டாக தான் வாங்குவேன். இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே கலசத்தில் யூஸ் பண்ணுவோம்ல அந்த இது.
இதெல்லாம் என்னம்மா செய்யறது?
இதெல்லாம் என்ன செய்யறது, நம்ம வீட்டுக்கு மறுபடியும் யாருன்னா வருவாங்கள்ல, இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு ஈவினிங் டைமில் லேடிஸ் வந்தாங்கன்னா, ஆண்டி அக்கா யாருன்னா வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுக்க வச்சு கொடுக்கலாம்.
ம்.
வெத்தலை பாக்கு பழம், வெத்தலை பாக்கு பழம் என்ன குங்குமம் கொடுத்து இதை வந்து தட்டில் வச்சு கொடுத்து அனுப்பலாம் அவங்களுக்கு.
ம். ம்.
குங்குமம் கொடுத்துட்டு வெத்தலை பாக்கு பழம் அந்த டைமுக்கு இல்லைன்னா கூட இந்த மாதிரி தட்டில் வச்சு குங்குமமும் இதுவும் வச்சு கொடுத்தோம்னா குங்குமம் எடுத்து வச்சுக்கின்னு இந்த மாதிரி செட்டை எடுத்து வாங்கிட்டு போவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி.
அம்மா, அந்த கூடையில நோட்ஸ் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் என்னது?
ம் கூடையில் இருக்கு இந்த நோட்டு கேட்குறியா?
ம்.
இந்த நோட்ஸு அது வந்து நோட்டு புக்கு எல்லாம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து எங்கள் டேடி இது சபரிமலைக்கு போகும்போது இது இப்படியே உத்து பார்த்துட்டு இருந்தால் இது உள்ளே வந்து ஸ்டார் மாதிரி தெரியும்.
ம். ம்.
இது வந்து உத்து பார்க்கணும். உத்து பார்க்கும்போது நம்ம கண்ணு தெரியுதுன்னா நம்ம கண்ணு வந்து அதுலேயே கண்ணையே பார்த்துன்னு இருந்தோம்னா அப்போது ஒரு ஸ்டார் மாதிரி வரும்.
ம்.
இதில் வந்து அம்மன் வந்து இதில் வந்து அம்மன் இருக்கா வேப்பிலை, இதில் அம்மன் அப்படியே ஃபுல்லாக அம்மனாக தெரிவாங்க.
ம். ம்.
இப்போ முகம் மட்டும்தானே இதில் தெரியுது.
ம்.
ஜூம் பண்ணி காட்டு, தெரியுதா?
சரி.
ஆ இதில் அம்மன் மட்டும்தானே தெரியுறாங்க. இப்போ ஜூம் இப்படியே நம்ம உத்து பார்த்தோம்னா அந்த அம்மனோடைய கண்ணையே நம்ம பார்த்தோம்னா ஃபுல்லாக அம்மனோட உருவமே அப்படியே தெரியும்.
ம்.
இது வந்து சிவன், முருகர், இது வந்து நவதானிய விநாயகர். இந்த இது வந்து நம்ம காவடி எடுக்கும்போது, நானும் தம்பியும் காவடி எடுக்கும்போது அந்த காவடியில் முன்னாடி மாட்டி வச்சுருந்தது. அப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு வரும்போது எனக்கு எங்களுக்கு எங்களுக்குன்னு பிச்சுட்டு போயிட்டாங்க ஜனங்க, அது பிஞ்சு போச்சு. அதனால் இதை எடுத்துகிட்டு வந்து இது கூட இது கூட கட் ஆயிடுச்சு. நல்லா இருக்கு. நானும் தம்பியும் எடுத்துட்டு வரும்போது எடுத்துட்டு வந்தது.
சூப்பரா இருக்கு முருகர். எங்க அம்மன் பேர் என்ன?
கருமாரி அம்மன். ஒரு வருஷம் இப்போ இந்த வருஷம் கட்டுறாங்கன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் அந்த நோன்பு கயிறு கட்டாகாமல் அறுந்து போகாமல். இப்போ வர கயிறுலாம் அப்போ மூணாவது நாள் என்ன ஆகுது, அப்படியே உறிஞ்சி பிரிஞ்சு வந்துடுது. அவங்க டாடி எக்ஸ்ட்ரா எனக்கு கயிறு ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சது, நான் இது பிரிஞ்சு வந்துச்சுன்னா நான் மாற்றி கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு கயிறு எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சார்.
வெத்தலை பாக்கு எப்போ வாங்கினது? இவ்வளோ நிறைய இருக்குது.
வெத்தலை பாக்கு டாடி ஆயுத பூஜைக்கு கும்பிடுற இது ஆயுத பூஜை கும்பிடுவாங்கல்ல, அப்போ வாங்குறது.
ஆமா.
இது அப்படியே சேர்ந்து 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 ஒன்று ஒரு பாக்கெட்டு இருக்குதான்னு பார்க்காமயே என்ன பண்ணுறது, இன்னொரு பாக்கெட்டை வாங்கிடுறது. இது இதுவே இவ்வளோ சேர்த்து வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும்.
வெத்தலை வாங்குறோமோ இல்லையோ, ஆனா பாக்கு கரெக்டா நிறைய வந்துடும்.
வெத்தலை கம்மியாக வரும், பாக்கு நிறைய வந்துடும். வேல் ஒன்று ஏற்கனவே ஃபஸ்ட்டு பழைய வேல் இருந்ததுல்ல, அந்த வேல் உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சரி வேல் வாங்க சொல்லி வாங்க சொல்லி இப்போ சொல்லி அதுக்கப்புறமா கம்முன்னு சைலண்ட்டாக இருந்ததுனால சரி பித்தளை வேல்னா ஒன்று வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பித்தளை வேல் வாங்கிட்டு வர சொன்ன அன்றைக்கே வெள்ளி வேலும் வாங்கிட்டு வந்துட்டாருங்க டாடி.
ஆமா. ம். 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 ம்.
பித்தளை வேல் வந்து நான் நாட்டு மருந்து கடையில் அந்த அங்கிள் கிட்ட சொல்லி வச்சுட்டு வந்தேன், எனக்கு வேல் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நீட்டு சரிக்கான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
அன்றைக்கே தான் இந்த பித்தளை வேலும் வந்தது. பித்தளை வேல் வெள்ளி வேலும் அன்றைக்கே வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரெண்டுமே எனக்கு சர்ப்ரைஸாக வந்தது.
ம்.
இது நான் சொல்லி வச்சு வாங்கினது, அது ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் அப்போதைக்கு அந்த டைமுக்கு எனக்கு கிடச்சிது. சரின்னு வெள்ளி வேல் தான் பூஜை ரூமில் வச்சுருக்கேன். இந்த வேல் வந்து சரி வந்தது யாருக்கும் கொடுக்கவும் மனசு இல்லை, நான் கொடுத்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு வேலை வச்சு பூஜை பண்ணலாமான்னு தெரியல, அதனால் நான் உள்ளே வச்சிட்டேன். பேப்பரில் சுற்றி பூஜை ரூமில் வைக்காமல் நான் தனியாக வச்சுருக்கேன்.
கவர்ல வளையல்லாம் வச்சிருக்கீங்களே, அது என்னதுமா?
இதுவா கேட்குறேன்?
ஆ.
வளையல் நம்ம இது காதோல கருகமணின்னு சொல்லுவாங்க. இது செட்டாக வரும். இதில் வந்து குங்குமச்சிமிழ் அந்த மாதிரி குப்பி மாதிரி சின்ன சின்னதாக வரும்.
ம். ம். ம்.
இந்த இந்த பம்பரம் மாதிரி. அப்புறம் இதுலேயே வந்து பிளாஸ்டிக்லேயே குங்குமச்சிமிழ், அப்புறம் இந்த மாதிரி குங்குமம், மஞ்சள், இது எல்லாம் சேர்ந்து ஒரு செட்டாக ஒரு கவரில் கொடுப்பாங்க.
ம்.
இது வந்து நோன்பு எடுக்கிறோம்ல, கேதார கௌரி விரதம் தீபாவளிக்கு, அப்போ வச்சு சாமி கும்பிட்றது.
ஆமா. ம். பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு. சின்ன பசங்க விளையாடுறது மாதிரி.
இது நல்லா இருக்குல்ல?
ம்.
இது புதுசுல
குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி.
இது இந்த இதுல புதுசுல இருக்கும்போது நல்லா இருந்தது, அழகா நல்லா பவுடர் அடிக்கிறதுக்கு. இது பூஜை ரூம் கிளீன் பண்ணுறதுக்காக இது வாங்கினேன். ஒட்டடை இருந்தது. ஃபஸ்ட்டு இது வாங்கினேன். அதுக்கப்புறமா இது எல்லா இடத்துலையும் போட்டு யூஸ் பண்ணுறதுனால இது தனியாக பூஜை ரூமுக்குன்னு தனியாக க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன்.
பசங்க வச்சு விளையாடுறது மாதிரி இருக்கு. அம்மா, உங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும்?
எனக்கா முருகர், கன்னியம்மன். உனக்கு எந்த சாமி பிடிக்கும்?
முருகர், துர்கை.
உங்க லிஸ்ட்லயே இல்லையே.
அவங்க இல்லைன்னாலும் நம்ம நம்மள விட்டுட முடியுமா? தைப்பூசம் இருந்தாலும் இல்லைனாலும் முருகரை விட்டுட முடியாது. அதே மாதிரி தான் இருக்கும்.
கச்சா முச்சான்னு குப்பையாக இருந்ததை க்ளீன் பண்ணி கபோர்டை க்ளீன் பண்ணியாச்சு. இந்த துணி வந்து விளக்கேற்றிட்டு எண்ணெய் துடைப்போம் இல்லையா, அதுக்காக இந்த துணி வச்சுருக்கிறது. எண்ணெய் விளக்கேற்றிட்டு எண்ணெய் துடைக்கிறதுக்காக கையில் எண்ணெய் பிசுக்கு இருக்கும், அதை துடைச்சிட்டு அங்கே வச்சுட்டேன். மறுபடியும் எடுத்து வாரத்தில் ஒரு நாள் எடுத்து அதை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். Okay, thank you, thanks for வாட்சிங், பாய்.